Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது Ragi Rotti வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ராகி ரொட்டிக்கு நான் வந்து பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இவ்வளவும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப் வந்து ராகி மாவு எடுத்துக்கோங்க. அந்த ராகி மாவில் நம்ம வந்து கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை இவ்வளவும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் ஊற்றி பசைஞ்சிக்கோங்க. இது வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ரொம்பையும் தண்ணியாக பசையாமல் ஓரளவு மீடியமான சைஸில் நம்ம வந்து ரொட்டி தட்டுறதுக்கு ஏற்றாப்புல நம்ம வந்து இந்த மாவை பசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து மாவு வந்து பசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி பதம் போதும். நெக்ஸ்ட் வந்து தோசைக்கல்ல நம்ம வந்து இந்த மாவை தட்டி கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன ஆயில் வந்து எவ்வளோ ஊற்றினாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ரொட்டி வந்து தட்டும்போது ரொம்ப தடியாகவும் நம்ம தட்ட வேண்டாம், மீடியமாக தட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும். நம்ம வந்து இதை வந்து ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். கூட்டி வச்சுருந்திங்கன்னா கருகிரும். அதனால் அதுக்கேற்றாப்புல நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம்லேயே வச்சு நம்ம வந்து Ragi Rotti ரெடி பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து Ragi Rotti வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இதில் சப்போஸ் நீங்கள் வந்து முருங்கைக்கீரை வச்சுருந்தா கூட அது முருங்கைக்கீரையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பசங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்கூல் போயிட்டு வரும்போது நீங்கள் எதுக்கு கொடுத்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து ஹெல்த்தியான நல்லா சாஃப்டான Ragi rotti வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.